அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்தின் ஆறாம் தேதி சனிக்கிழமை. இன்னைக்கு பிரதோஷம் இருக்குங்க. சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தை சனி மகா பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஏன் இந்த பேர் வந்துச்சு, பிரதோஷ நாளில் ஏன் நந்திக்கு இவ்வளவு சிறப்பு அப்படிங்கிறது குறித்தெல்லாம் நேற்றைய வீடியோலேயே வந்து போட்டுட்டேன். மேலும் என்னென்ன அபிஷேக பொருட்கள் வாங்கிட்டு போய் கொடுத்தோம்னா என்னென்ன பலன் கிடைக்கும்னு அந்த பதிவுலேயே வந்து சொல்லியிருக்கிறேன். அதனால பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த பதிவை பார்த்து அந்த விளக்கங்களை எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வெறுமனே பிரதோஷ வழிபாடு, நந்தி வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு அப்படின்னு சொல்வதை காட்டிலும் அது என்ன காரணம், ஏன் அந்த நேரத்தில் வழிபாடு செய்கிறோம், ஏன் நந்திக்கு இவ்வளவு முன்னுரிமை கொடுக்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பதிவுலையும் சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு கோவிலில் செய்யக்கூடியதும் வீட்டில் செய்யக்கூடியதும் சில முக்கியமான விஷயங்கள் எல்லாம் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நிறைய டிப்ஸு வந்து நடுவில் நான் கொடுப்பேன், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். நிறைய முக்கியமான விஷயங்களை நான் ஒரே பதிவுலேயே சொல்லிடலாம் அப்படின்ட்டு பார்க்குறேன். அதனால் கவனமாக பாருங்கள். யாருக்கெல்லாம் வந்து பண பிரச்சனை இருக்கோ, பணம் சேரவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறாங்களோ, கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்குது, கடனை கட்டியே ஒரு வழி ஆயிடுவோம் போல இருக்குது, கையில் காசே சேர மாட்டேங்குது, அந்த அளவுக்கு பண பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த சனி பிரதோஷ நாளில் நான் சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணும்போது அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோலேயே பூஜை அறையில் செய்யக்கூடிய முறை பற்றியும், பூஜை செய்ய முடியாத சூழ்நிலையில் இருப்பாங்க இல்லையா, அதாவது இப்போ வந்துட்டு கோவில் பக்கத்தில் இல்லைன்னு நினைக்கிறவங்க, பெண்கள் மாதவிடாய் தீட்டில் சிக்கி இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களும் பயனளிக்கும் வகையில் ரெண்டு விதமான மெத்தட் வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அதனால எல்லாருமே வந்து பார்த்து யாருக்கு எது செய்ய முடியுமோ அதை வந்து செஞ்சுக்கோங்க. சரி, இப்போ கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சிவபெருமானுக்குன்னு சில பொருட்கள் எல்லாம் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதில் உங்களுக்கு என்ன தேவை இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி பொருளை வாங்கிட்டு போங்க. எப்போவுமே நம்ம வில்வ இலை வந்து வாங்கிட்டு போவோம், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் நீங்கள் அதையும் செவ்வரளி பூ இதெல்லாம் வந்துட்டு வாங்கிட்டு போய் வழிபாடு வந்து செய்யுங்க. ஏன்னா மற்ற பிரதோஷத்தில் வழிபாடு செய்வதை காட்டிலும் இந்த சனி பிரதோஷத்தில் வழிபாடு செய்யும்போது ஒரு வருடமே நீங்கள் பிரதோஷ வழிபாடு செஞ்சீங்கன்னா என்ன பலன் கிடைக்குமோ அத்தனை பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்கள் கோவிலுக்கு எடுத்துட்டு போங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி மாவு. இப்போ வந்து நீங்கள் பச்சரிசியே எடுத்துகிட்டு போனாலும் சரி, இல்லை அதை வந்து மிக்சர் ஜாரில் போட்டு பவுடர் மாதிரி அரைச்சிட்டிங்கனாலும் சரி, ஒரு ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். ரொம்ப கொஞ்சமாக இருந்தாலுமே போதும். இப்போ வந்து நீங்கள் ஏதாவது இது ஒரு கவர்லேயோ இல்லை ஒரு சின்ன டப்பாலேயோ போட்டு கோவிலுக்கு எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போயிட்டு பிரதோஷ வேலையான மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்குள்ளே அங்கே பூஜை நடக்கும் இல்லையா, அப்போ வந்து மனதார வந்து உங்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் சொல்லி நந்தி பகவானிடமும் சிவபெருமானிடமும் வேண்டிக்கோங்க.
நீங்கள் நந்தி பகவான் காதில் சொன்னீங்கன்னாவே அவரே வந்து சிவபெருமான் கிட்ட சொல்லிடுவார். இருந்தாலும் ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் வந்துட்டு மனமுருகி வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும், இது மாதிரி கல்யாணம் தடையாயிட்டே இருக்குது, அது சீக்கிரம் நடக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், இன்னும் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். சிலருக்கு எதை தொட்டாலும் தோல்வியாக இருக்கும், அந்த நிலையெல்லாம் மாறணும் அப்படின்னு சொல்லி ஆத்மார்த்தமாக வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு கோவிலில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் வெளியில் வருவீங்க இல்லையா, வெளியில் வந்துட்டு கோவில் இப்படி சுற்றி வருவீங்க பாருங்க. அப்படி சுற்றி வரும்போது உங்கள் கையில் இருக்கிற இந்த அரிசி மாவை நீங்கள் அப்படியே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்படியே தூவி விடுங்க. இப்போ நிறைய கோவிலில் பார்த்தீங்கன்னா அந்த சுற்றி வரக்கூடிய வளாகமானது டைல்ஸ்லேயே கிரானைட்லலாம் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அங்கே போட வேண்டாம். ஏன்னா அங்கே நிறைய பேர் சுற்றி வரும்போது அதெல்லாம் காலில் எல்லாம் படும். அது மாதிரி வந்து பண்ண வேண்டாம். வெளியில் வந்து மண் இருக்கும் இல்லையா, அந்த பகுதியில் நீங்கள் அப்படியே வந்து அந்த பச்சரிசி பொடியை வந்து போட்டுருங்க. ஏன்னா நம்முடைய கர்மவினை நீங்கணும் அப்படின்னா எந்த அளவுக்கு வழிபாடுகளும் பரிகாரங்களும் செய்கிறோமோ அதே அளவுக்கு தான தர்மங்களும் செய்யணும். அதுவும் இது போல் அரிசி மாவு பொடியால் நம்ம அபிஷேகம் செய்யறது, அரிசி மாவை தான தர்மம் பண்ணுறது, இதெல்லாமே பார்த்திங்கன்னா அற்புதமான பலன்களை நமக்கு கொடுக்கும். அதுவும் பிரதோஷ நாளில் இது போன்ற பொருட்களை நம்ம தானம் கொடுக்கும்போது அதனுடைய பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போதும் அதிகப்படியாக இருக்கும். நல்ல கோவிலுக்கு போகும்போது இந்த மாதிரி வந்துட்டு செய்யுங்க. கும்பிட்டு வந்த பிறகு வெளியில் வரும்போது அந்த மணல் பகுதியில் அந்த அரிசி மாவை கொட்டிட்டு வந்துடுங்க. இப்போ கோவிலுக்கு போக முடியாது, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் சிவபெருமான் கோவிலே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன செய்கிறீங்க அப்படின்னா, வீட்டிலே தீபம் ஏற்றி வச்சு இதே போல் வழிபாடு செஞ்ச பிறகு இந்த அரிசியை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மணற்பாங்கான இடத்துல வந்து போட்டுருங்க. மேலும் பீரியட்ஸ் டைமாக இருக்குது, நாங்கள் தீபம் கூட ஏற்ற முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க மனதுக்குள்ளேயே சிவபெருமானையும் நந்தி பகவானையும் வேண்டிக்கிட்டு உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் சொல்லி தீரணும்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் இந்த அரிசி மாவு வந்து நீங்கள் எறும்புகளுக்கு தானமாக போடுறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். இது ஒரு அற்புதமான முறை. இன்னொரு முறை என்ன, நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா அதுக்கு வந்து மிளகு வந்து நம்ம பயன்படுத்தணும். உங்களுக்கே தெரியும் கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கு மிளகை எந்த அளவுக்கு நம்ம பரிகாரத்தில் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது, சரிங்களா? அப்படி இருக்கும்போது அந்த மிளகு இருக்குது பாருங்க, மிளகு வந்து ஏதாவது ஒரு நாலு அஞ்சோ நீங்கள் கையில் எடுத்துகிட்டு போயிட்டு இதே போல் எப்படி அரிசியை வச்சுட்டு நான் கையில் வந்து வச்சுட்டு வேண்டுங்க அப்படின்னு சொன்னேன், அதே மாதிரியே சேம் ப்ரொசீஜர் நீங்கள் மிளகை கையில் வச்சுட்டு வேண்டிக்கணும். வேண்டிட்டு இப்போ சிவபெருமான் கோவிலில் பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களையும் வந்து நீங்கள் நல்லா சுற்றி வந்த பிறகு இதே போல் கோவிலுக்கு வெளியில் வந்த பிறகு இந்த மிளகை வந்து நீங்கள் திசைக்கு ஒன்றாக வந்து நீங்கள் தூக்கி போடுறது ரொம்ப நல்லது. அதாவது கிழக்குல ஒன்று, மேற்குல ஒன்று, வடக்குல ஒன்று, தெற்குல ஒன்று, அந்த மாதிரி. அதாவது வழிபாடு செஞ்ச பிறகு அந்த மாதிரி பண்ணுங்க. இதே போல் கோவிலுக்கு போக முடியாதுன்னு நினைக்கிறவங்க வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு இந்த பிரதோஷ வேலை வழிபாடு செஞ்ச பிறகு உங்கள் வீட்டு வாசலில் நின்று நாலு மிளகையும் நீங்கள் நாலு பக்கம் தூக்கி போடுங்க.
இல்லைன்னா கொஞ்சம் தூரம் வந்து நடந்து போயாவது இது மாதிரி வந்து தூக்கி போடுங்க. வழிபாடு செய்ய முடியலன்னு வருத்தப்படுறவங்களும் கூட தாராளமாக இந்த மிளகை கையில் வச்சுட்டு இது மாதிரி பண்ணலாம். நான் மேலே சொன்ன ரெண்டு முறையுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடன் பிரச்சனையை நீக்கி செல்வ செழிப்பை உண்டாக்கக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ரெண்டையுமே நாங்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் அது உங்களுடைய விருப்பம்தான். ஏன்னா நான் கோவிலுக்கு போயும் எப்படி செய்யணும், வீட்டில் எப்படி செய்யணும், பீரியட்ஸ் டைமாக இருந்தால் எப்படி செய்யணும்னு எல்லாமே சொல்லியாச்சு. மொத்தத்தில் இந்த நாளை வந்து நம்ம தவற விடக்கூடாது. அதுக்காக நம்ம எப்படி வேணாலும் இதைய ஃபாலோ பண்ணிக்கலாம். கண்டிப்பாக அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். அடுத்து ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் வந்து சொல்லித்தரேன். இதை வந்து நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதுகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு நீண்ட நாளாக நிறைவேறாத ஏதாவது ஒரு விருப்பம், ஆசை அப்படின்ட்டுலாம் இருக்கும் இல்லையா? கொஞ்சம் எனக்கு சீக்கிரமாக இது நடந்தால் பரவாயில்ல, இது ஒன்று மட்டும் நடந்துடுச்சுன்னா மீதியெல்லாம் நானே பார்த்துக்குவேன் அப்படின்னு ஏதாவது ஒரு முக்கியமாக இருக்கும். இப்போ நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கூட பேங்க்கில் லோன் வந்து நான் அப்ளை பண்ணியிருந்தேன், எனக்கு வந்து பணம் வந்துச்சு, ஆனால் இன்னும் பேங்க்குக்கு வந்து வரல அப்படின்னு வந்துட்டு சொன்னாங்க. அதாவது சேங்ஷன் ஆகிடுச்சு, இன்னும் அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகலை அப்படின்னு சொன்னாங்க. அதாவது அது இம்மிடியட்டாக நடக்க வேண்டிய ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இது மாதிரி உடனடியாக நடக்கணும், ஒரு பத்து நாளைக்குள்ளே நடக்கணும், ரெண்டு நாளைக்குள்ளே நடக்கணும் அப்படின்ட்டு சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா? அந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கு இந்த மெத்தடை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கு வந்து நீங்கள் எந்த மாதிரி பேப்பர் வேணாலும் எடுத்துக்கலாம். சிலதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்ரூல்டாக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன். இதுக்கு வந்து நீங்கள் ரூல்டு சீட்டும் எடுத்துக்கலாம், அன்ரூல்டு சீட்டும் எடுத்துக்கலாம், உங்களுடைய விருப்பம். அதே போல் பேனா அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் க்ரீன், ரெட்டு, ப்ளூன்னு எதை வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். இதுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. மேலும் இதை எந்த இடத்துல இருந்து வேணாலும் செய்யலாம். அதாவது இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்க, ஆஃபீஸில் இருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் அங்கிருந்தே கூட வந்து செய்யலாம், வீட்டிலேருந்து செய்யலாம். இல்லை இப்போ லீவுக்கு ஊருக்கு போயிருக்கிறீங்கங்கும்போது அங்கேருந்தும் செய்யலாம், எங்கேருந்து வேணாலும் செய்யலாம். இப்போ ட்ராவல் பண்ணிகிட்ருக்கீங்க, கையிலேயே உங்களுக்கு ஒரு பேப்பரும் பேனாவும் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் அங்கேயே கூட உட்காந்து செய்யலாம். ஏன்னா இந்த நாளை வந்து தவற விடக்கூடாது. அதுதான் வந்து நம்மளுடைய முக்கியமான நோக்கமாக இருக்கும். ஏன்னா சில நாட்களில் செய்யும்போது அதுக்கு பவர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால தான் இந்த நாளை தவற விடாதீங்க, தவற விடாதீங்கன்னு இத்தனை என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கோ எல்லாத்தையுமே வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் சொல்கிறத நீங்கள் பதினோரு முறை எழுதுனீங்க அப்படின்னா போதும். இதுக்கு வந்து நீங்கள் நம்பர் போட்டு வச்சுட்டு எழுதுனீங்கன்னாலும் சரி, இல்லை போடாமே அப்படியே ஒரு கவுண்டிங் வச்சுக்கிட்டு பண்ணிங்கனாலும் சரி, பதினோரு முறை எழுதுகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது மாதிரி ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சஷ்டி வந்தம்போது போட்டிருந்தேன். அதாவது ஒரு குறிப்பிட்ட தெய்வத்திற்குரிய பேரை மென்ஷன் பண்ணும்போது அற்புதமான பலன் கிடைக்கும் அப்படின்னுட்டு. அதே மாதிரி ஒரு மெத்தட் தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதாவது சுவிட்ச் வேர்டில் நமக்கு விருப்பமான கடவுளின் பெயரையும் நம்ம கொண்டு வர போகிறோம். அதுதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Sivan magic begin now, Sivan magic begin now, Sivan magic begin now.
இதே போல் உங்களுக்கு முருகன் மேஜிக் பிகின் now அப்படின்னு கூட நான் சொல்லியிருந்தேன். அதாவது எல்லாத்தையும் வந்து கேபிட்டல் லெட்டரில் எழுதணும், நடுவில் சின்னதாக ஒரு ஹைஃபன், அதாவது ஒரு கோடு வந்து போட்டுக்கணும். இந்த இடத்துல நீங்கள் சிவபெருமான் பேரை பயன்படுத்துறதுக்கு உங்களுக்கே காரணம் தெரியும். இன்றைக்கி வந்துட்டு பிரதோஷம், பிரதோஷ வழிபாடுங்கிறது சிவபெருமானுக்கு உரிய நாள். அதனால நம்ம வந்துட்டு சிவபெருமான் பேரை மென்ஷன் பண்ணுறோம். அதே போல் நந்தி பகவானுக்கு உரிய நாளும் இந்த பிரதோஷத்தை சொல்லலாம் இல்லையா? அதனால் இந்த இடத்துல நீங்கள் நந்தி மேஜிக் பிகின் now அப்படிங்கிறதையும் நீங்கள் பதினோரு முறை எழுதுறதுனா எழுதிக்கலாம். இதனால் நம்மளுக்கு என்ன எக்ஸ்ட்ராவாக ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிரப்போகுது. அதனால் நீங்கள் தாராளமாக எழுதுங்க. ஏன்னா ரெண்டு பேர்த்துடைய அருளுமே நமக்கே கிடைக்கட்டுமே. இப்போ என்ன ஆயிரப்போகுது? இதுக்கும் எந்த ரூல்ஸுமே இல்லை. அமைதியான இடத்துல உட்காந்துட்டு கவனமாக எழுதணும், அது மட்டும்தான் நமக்கு தேவை. மற்றபடி வந்துட்டு பீரியட்ஸாக இருக்கிறோம் அப்படின்னு நான்வெஜ் சாப்பிட்டுட்டோம் அப்படிங்கிற எந்த ரூல்ஸுமே இதை ஃபாலோ பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் இதை வந்துட்டு எழுதுங்க. எழுதி முடிச்சுட்டு அப்படியே இது உங்களோட கையில் வச்சுட்டு, நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, ஒரு குறிப்பிட்ட ஆசை நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ அந்த ஆசை வந்து நிறைவேறிட்ட மாதிரி, அதாவது இப்போ பேங்க்குக்கே அக்கௌண்ட்டில் பணம் வந்துட்ட மாதிரி, வேலைக்காக அப்ளை பண்ணியிருக்கிறீங்க, வேலை கிடச்சிட்ட மாதிரி, இந்த மாதிரி வந்துட்டு ஒரு நிமிஷம் வந்து கற்பனை பண்ணி வச்சுக்கோங்க. இதை கொண்டு போய் உங்கள் பூஜை அறையில் வச்சுக்கோங்க. பூஜை அறைக்கு போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய பீரோவில் எங்கேயாவது ஒரு இடத்துல பத்திரமா வந்துட்டு வைங்க. உங்களுடைய விருப்பம் நிறைவேறிய பிறகு அந்த பேப்பரை நீங்கள் விளக்குல காட்டி எரிச்சிட்டு சாம்பலை வந்துட்டு வெளியில் ஊதி விட்டுருங்க. இந்த பதிவில் நீங்கள் நிறைய தகவல்களை வந்து தெரிஞ்சிருப்பீங்க. இதில் எதை வேணாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இல்லை இத்தனையும் ஃபாலோ பண்ணுறதுனாலும் அற்புதமான பலன் கிடைக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.